அம்பத்தூர் ஒரகடம் அசோசியேஷன் தலைவர் சோலை அவர்களுக்கு பன்னீர்செல்வம் தெரு, வெங்கடாபுரம், அம்பத்தூர் நாகாத்தம்மன் கோயில் தர்மகர்த்தா சுதந்திர தின அன்று வழங்கும் பரிசு. சோலை அவர்கள் தலைமை தாங்கினார்.
தலைவன் அங்கே எடுத்து அதெல்லாம் பண்ணுறான் அப்படிங்கும்போது தான் நம்மளால் சின்ன சின்ன உதவிகள் செய்ய முடியும். நம்மளால் எடுத்து ஒன்றும் அவ்வளோ பண்ண முடியாது. ஒருத்தர் பண்ணுறாரு அங்கே, அவருக்கு நம்ம சின்ன சின்ன உதவிகள் செய்ய வேண்டும். இது மாதிரி வந்து தேசபக்தியை கொண்டாடின ஆன்மீக பக்தியாளர் கோயில் வச்சு நடத்துகிறது நான் கண்டது இதுதான் ஃபஸ்ட் டைம். அதை நான் பெருமையாக நான் சொல்கிறேன். அதுவும் அவரால் முடிஞ்ச அளவு கொடியை வாங்கி வச்சார், அசோசியேஷன் லீடரை கூப்பிட்டார், கொடி ஏற்ற வச்சார் அவரை வச்சு. அவரும் ஒரு சில வார்த்தைகள் பேசினார். எப்படி நடந்தது விழான்னு பாருங்கள். அவருடைய தொண்டுக்கு தேசபக்தியை பக்தர்களுக்கு, ஆன்மீக பக்தர்களுக்கு தேசபக்தியை உண்டாக்கிய தர்மகர்த்தா சுப்பிரமணி அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம கொண்டாடின நாகாத்தம்மன் கோவிலில் கொண்டாடிய சுதந்திர தின விழா பாருங்கள். நன்றி.
அள்ளி போடுறீங்களா?
ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். அதனால வடக்கே இருக்கிறவங்களை விட தமிழகம் வந்து ஒரு சிறப்பான மாநிலம், முன்னேற்றம் அடைந்த மாநிலம் என்பதையும் உங்களுக்கு அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் தமிழகம் வந்து ஒரு முன்னேற்றமான மாநிலம் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம்.
ஜெய்ஹிந்த். இன்றைக்கு சுதந்திர தின விழா, 79வது சுதந்திர தின விழா. ஜெய்ஹிந்த். இன்றைக்கு சுதந்திர தின விழா, 79வது சுதந்திர தின விழா. ஆகஸ்ட் 15 2025இல் நாம் 79வது சுதந்திர தின விழா கொண்டாடுகிறோம். இதற்கு நான் 1947க்கு முன்னாடி வாழ்ந்த மக்களும் இருக்கிறார்கள் இப்பொழுது. அதில் நான் சொல்ல போனால் என்னுடைய தகப்பனார் 90 வயசு. அவர் சுதந்திரம் அடையும் பொழுது அவர் வந்து 15 வயசு அவருக்கு. அப்போ அவர் பார்த்த விஷயங்கள்லாம் எங்கள்கிட்ட சொல்லியிருக்கார். அவரையுமே நான் இந்த இதில் காணொலியில் இங்கே போடுறேன் பாருங்கள். அவர் இருப்பார். அவருடைய அப்பா ஃப்ரீடம் ஃபைட்டர், அதாவது போராட்ட தியாகி, சுதந்திர போராட்ட தியாகி. அந்த குடும்பத்தில் நாங்கள் வந்தோங்கிறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதனால வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அந்த சுதந்திர போராட்ட தியாக குடும்பத்திலிருந்து வந்தவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம சுதந்திரத்துக்காக பாடுபட்டிருப்போம். அந்த தியாகிங்கிற பட்டம் கிடைக்காம சில பேர் தனியாக இருந்திருப்பாங்க. எல்லாருக்கும் அந்த குடும்பத்திலிருந்து வந்த அனைத்து மக்களுக்குமே என்னுடைய நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சுதந்திர தினங்கிறது நம்ம இந்த தீபாவளி கொண்டாடுற மாதிரி, பண்டிகை கொண்டாடுற மாதிரி சந்தோஷமாக கொண்டாடணும். ஏன்னா ஒருத்தன்ட்ட அடிமைப்பட்டு நம்ம கிடக்கும்போது தான் நமக்கு தெரியும் அடிமைங்கிறது எவ்வளோ கொடுமைன்னு. அடிமைங்கிறது கொடுமை. சாதாரணமாக நான் கல்யாணம் ஆகி மனைவிட்ட அடிமையாக இருக்கேன், கணவன்கிட்ட அடிமையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க. அது கொடுமையாக இருக்கும். ஒரு நாடே அடிமையாக இருக்கும் பொழுது நம்ம அப்போல்லாம் எவ்வளவு துடிச்சிருப்பாங்க நம்மளுடைய மூதாதையர்கள்லாம். அதெல்லாம் வந்து அந்த நாட்டு மேல் பக்தி கொண்டு அந்த நாட்டு சுதந்திரம் அடைய வேண்டும்னு போராடின அத்தனை தலைவர்கள் அவர்களெல்லாம் பெயர் வெளியில் தெரியறது. இது வெளியில் தெரியாத எவ்வளவோ மக்கள். அதான் சொல்கிறேனே, இப்போ எங்களுடைய ஃபோர் ஃபாதர்ஸ்லாம் அப்போமே வெளியில் தெரிஞ்சது, இப்போலாம் வெளியில் தெரியாது. எவ்வளவோ மக்கள் வெளியில் தெரியாமல் அந்த சுதந்திர போராட்டத்திற்காக அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. கஷ்டப்பட்டு இந்தாயா சுதந்திரம் உனக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லி கொடுத்துட்டு அவன் ஓடி போயிட்டான் பாருங்க. அந்த சந்தோஷத்தை வருஷா வருஷம் நம்ம அனுபவித்து அனுபவித்து கொண்டாடணும். ஏன்னா நமக்கு தெரியணும் அடிமையாக இருந்தால் எவ்வளவு கொடுமை அப்படிங்கிறது தெரிஞ்சு நம்ம அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும். நான் சின்ன வயசுலலாம் எங்களுக்கு சொல்லி தருவாங்க, ஸ்கூலில் போவோம், கொடி கட்டிப்போம், வரிசையாக நின்று வைப்போம், வாழ்த்துகள் பாடுவோம், ஜனகணம் முடிஞ்ச உடனே ஜனகணம் பாடுவோம். வந்து ஒரு நல்ல, அதாவது ஒரு நல்ல தலைவர்கள் யாராவது சாதித்தவர்கள் அப்படி யாராவது வந்து கொடியேற்றுவாங்க. கொடியேற்றி அவங்க நல்லதை சொல்லுவாங்க. அதெல்லாம் ஸ்கூல் டேஸோடு போயிடுச்சுங்க. ஸ்கூல் டே காலேஜ் டேஸில் கூட சுதந்திர தினத்தை அன்றைக்கி அப்போல்லாம் போனது கிடையாது. ஸ்கூல் டேஸுக்கு போயிருக்கோம். இப்போல்லாம் வந்து குழந்தைகள்லாம் ஸ்கூலில் கம்பல் பண்ணுறதுனால போகிறாங்க. மற்றபடி காலேஜில் உள்ளவங்க, மற்ற நம்மள மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபு, மற்ற மனிதர்கள் எல்லாரும் சுதந்திர தினத்தில் லீவை தான், விடுமுறையை தான் கொண்டாடின்னு இருக்கோமே ஒழிய அந்த சுதந்திர தினத்தை பற்றி அன்றைக்கு நம் மூதாதையர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள்ங்கிறத நினைக்கிறத விட்டுட்டோம். அது எங்கேயுமே போகிறதில்ல. ஆனால் பாருங்கள், என்னுடைய 50 காலேஜெல்லாம் முடிச்சு இதெல்லாம் முடிச்சு அப்போ போனது தான். ஆஃபீஸில் கூட ஏதோ ஏனோ தானோன்னு பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி நான் அந்த 79வது சுதந்திர தினத்தை அன்னைக்கு ரொம்ப நான் பெருமைப்படுறேன். என்னன்னாக்க, ஒரு கோவிலில் தர்மகர்த்தா இதுக்குன்னு முயற்சி பண்ணி எல்லாருக்கும் இப்படி கொடி கொடுத்து தலைவர் ஒருத்தரை, ஒரு அசோசியேஷன் தலைவரை கூப்பிட்டு பேச வச்சு அவரால் முடிஞ்ச மேக்சிமம் பண்ணியிருக்காங்க. அந்த தெரு மக்கள் அத்தனை பேரும் கலந்துருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் கலந்துட்டு இருந்தாங்க நல்ல மக்கள்லாம், பக்தர்கள் மக்கள்கள் கலந்துட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், நம்ம வந்து சுய பக்தி இருக்கணும். நம்ம செல்ஃப் பக்தி ஒன்று இருந்ததுன்னா நம்ம உடல்நிலையை பேணுவோம், நல்ல உடம்பை வந்து எக்ஸசைஸ் செஞ்சு ஆரோக்கியமாக வச்சுப்போம். அதே மாதிரி குடும்ப பக்தி இருக்கணும். இருந்ததுன்னா குடும்பத்துக்காக உழைச்சி குடும்பத்தில் வந்து எவ்வித சண்டையும் இல்லாமல் சந்தோஷமாக எல்லாருக்கும் நம்ம வந்து சுதந்திரமாக இருக்கும்படி செஞ்சு பண்ணுவோம். அடுத்தது வந்து நம்மளுடைய தெரு பக்தி இருக்கணும். அந்த தெரு பக்தி, அந்த ஸ்ட்ரீட், அந்த கம்யூனிட்டி, அந்த தெருவில், அந்த தெருவு, அந்த சுற்று வட்டாரம் பக்தி இருந்து சுற்று வட்டாரத்தில் நம்ம இருக்கிற கஷ்டங்கள்லாம் போக்கி அங்கே உள்ள அங்கே நம்மளால் என்ன முடியுமோ அந்த நல்லது செய்யணும். அப்புறம் நாடு, தேசபக்தி, இண்டிவிஜுவல், குரூப், கம்யூனிட்டி, அப்புறம் சொசைட்டி, இந்த 4 பக்தியும் இருந்ததுன்னா நம்ம நல்ல மனிதருங்க. அதே மாதிரி இங்கே வந்து இந்த தர்மகர்த்தா நாகாத்தம்மன் கோயில் நடத்துகிறவர் அந்த தெருவுக்காகவும் அந்த கம்யூனிட்டி, எந்த கம்யூனிட்டி, அம்பத்தூர் பீப்புள் அத்தனை பேருக்காகவும் நாகாத்தம்மன் கோயிலை பக்தியை செழிக்க வைக்கிறார். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் கூழ் ஊற்றி அனைத்து மக்களுக்கும் கூழ் கொடுத்து அங்கே நைவேத்தியங்கள் கொடுத்து மக்களுக்கு வந்து ஒரு ஆன்மீக பக்தியை உருவாக்குறார். அப்படிதான் நான் நினச்சேன். இன்னைக்கு பார்த்தா அவர் தேசபக்தியும் உருவாக்குறாருங்க. அந்த தேசபக்தி இருந்ததுனால தான் அவர் வந்து அத்தனை பேரையும், அதாவது ஒரு பொறுப்பாக அசோசியேஷன் லீடரை கூப்பிட்டு தான் கொஞ்சம் உரையாற்றி அவரை உரையாற்ற வச்சு கொடியேற்ற வச்சு வந்த பக்தர்களுக்கெல்லாம் சாக்லேட்டு கொடுத்து கொடி இதெல்லாம் கொடுத்து அவர் கொடுத்ததுங்க இதை. அதனால நான் இதை மாட்டி பெருமையாக சொல்கிறேன். எல்லாம் பண்ணி தன்னுடைய தொண்டை வந்து அழகாக தேசத்திற்காக தேசபக்தியை ஊட்டணுங்கிறதுக்காக பண்ணது பெரிய விஷயம். நான் இப்போ தான் வந்து நான் அதை பார்க்குறேன். ஒரு கோயிலில் ஆன்மீக பக்தியை ஊட்டுறதோட சேர்த்து நமக்கு தேசபக்தியாக ஒரு தாயாக ஊட்டுறது வந்து ரொம்ப சந்தோஷம். அதுக்கு கண்டிப்பாக அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும். வாழ்த்துக்கள் ஐயா, நான் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, சுதந்திர தினம், அதுவும் இல்லாமல் ஆடி வெள்ளி, 5வது வெள்ளி, கூழ் ஊத்துற தினம். கூழ் ஊற்றி மக்களை வந்து முதல் நாளே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி மறுநாள் கூழ் ஊற்றி ஒவ்வொருத்தரும் ராமருக்கு அணில் ஹெல்ப் பண்ண மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் செய்கிறாங்க. எப்போ நம்மளால் செய்ய முடியும்? ஒரு தலைவன் அங்கே எடுத்து அதெல்லாம் பண்ணுறான் அப்படிங்கும்போது தான் நம்மளால் சின்ன சின்ன உதவிகள் செய்ய முடியும். நம்மளால் எடுத்து ஒன்றும் அவ்வளோ பண்ண முடியாது. ஒருத்தர் பண்ணுறாரு அங்கே, அவருக்கு நம்ம சின்ன சின்ன உதவிகள் செய்ய வேண்டும். இது மாதிரி வந்து தேசபக்தியை கொண்டாடின ஆன்மீக பக்தியாளர் கோயில் வச்சு நடத்துகிறது நான் கண்டது இதுதான் ஃபஸ்ட் டைம். அதை நான் பெருமையாக நான் சொல்கிறேன். அதுவும் அவரால் முடிஞ்ச அளவு கொடியை வாங்கி வச்சார், அசோசியேஷன் லீடரை கூப்பிட்டார், கொடி ஏற்ற வச்சார் அவரை வச்சு. அவரும் ஒரு சில வார்த்தைகள் பேசினார். எப்படி நடந்தது விழான்னு பாருங்க. அவருடைய தொண்டுக்கு தேசபக்தியை பக்தர்களுக்கு, ஆன்மீக பக்தர்களுக்கு தேசபக்தியை உண்டாக்கிய தர்மகர்த்தா சுப்பிரமணி அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம கொண்டாடின நாகாத்தம்மன் கோவிலில் கொண்டாடிய சுதந்திர தின விழா பாருங்க. நன்றி.
தர்மகர்த்தா சுப்பிரமணி அவர்கள் ஆன்மீக பக்தியை ஊட்டுவதுடன் தேசபக்தியும் ஊட்டும் நிகழ்ச்சி. இங்கு அசோசியேஷன் தலைவர்
சமுதாய பற்று, தேசப்பற்று கூடிய அவருடைய எண்ணத்தின் அடிப்படையில் ஐயாவுடைய ஆசீர்வாதத்தில் அவருடைய ஆலோசனை பேரில் எல்லா நிகழ்ச்சியும் சிறப்பாக நடத்தி வரோம். அதனுடைய இன்று 78வது ஆண்டு ஆகஸ்ட் தின விழாவை, சுதந்திர தின விழாவை இப்போ கொடி 79 சுதந்திர தின விழாவை கொடியேற்றி ஐயா அவர்கள் தொடங்கி வைப்பாங்க.
70.
அவங்கள அன்போட கேட்டுக்கிறேன். கை தட்டாது யாரும், கொடி வணக்கம் தான் சொல்லணும். திரும்ப அப்படி பார்த்தாரு.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த். பாரத மாதாவின் மூவர்ண கொடி ஏற்றுகிறார் ஒரகடம் அசோசியேஷன் தலைவர். கொடி நிமிர்ந்து ஏற்றும் பொழுது நமக்கும் ஒரு எழுச்சி வருகிறது, வீரம் வருகிறது,
இதை எடுங்க, அப்படியே இதை எடுத்துருங்க, எடுத்துருங்க, எடுத்து
ஓடிங்க, அப்படியே ஓடிங்க.
சாரி.
தேசப்பற்று ஊற்றுகிறது நம் மனதிற்குள். தேசத்திற்காக நாம் ஏதாவது ஒன்று இப்பிறப்பில் செய்தாக வேண்டும் என்று மனதில் உறுதி கொள்வோம்.
இப்படி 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 வாங்கம்மா, இப்படி வாங்க நல்லா.
ஒரு தெருவை ஒன்று சேர்க்க முயல்கிறார். எப்படி? கோயில் வைத்து அங்கு தினமும் வழிபாடு நடத்தி மக்கள்கள் அனைவரும் வர வேண்டும் என்பதற்காக அக்கோயிலில் சிறப்பாக பூஜை முறைகளை வழியேற்றி நடத்துகிறார். ஆன்மீக பக்தியை குழந்தைகளிலிருந்து வயதானவர் வரை ஊட்டுகிறார். கோயிலுக்கு தொண்டுகள் செய்யுங்கள் என்று அனைவரையும் சலிக்காமல் அழைக்கின்றார். ஆன்மீக பக்தி ஊட்டுவதோடு மட்டுமல்லாமல் அவர் சுதந்திர தினத்தன்று கொடியேற்றும் நிகழ்ச்சியை வைத்து சமுதாய பக்தி, தேச பக்தியை ஊட்டுகிறார் பாருங்கள். அது மிக சிறந்தது. நமக்கு அடிமையிலிருந்து விடுதலை பெற்றுத்தர போராடிய காந்தி, நேரு, சுப்பிரமணி பாரதி, கொடிகாத்த குமரன், வாஞ்சிநாதன் அனைவரையும் இன்று நினைவு கூறும் வகையில் வந்த பக்தர்கள் அனைவரும் தேச தலைவர்கள் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த தலைவர்களை நினைவு கொள்ளும் வரை, நினைவு ஊட்டும் வரை அழகாக அந்த கொடியேற்றி தேசபக்தியை ஊட்டிவிட்டார். அதற்கு அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம்.
ஏற்படுகிற விழிப்புணர்வுகளை நிறைய ஏற்படுத்துகிறாங்க ஐயா வந்து. ஐயா பற்றி நாலு வார்த்தை நல்லா சிறப்பாக சொல்லணும்னு நினைக்கிறோம். அவர் வந்து செய்கிற செயல்பாடு வந்து மக்கள் சேவையே மகேசன் சேவைன்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதை அவர் வந்து செவ்வனே செய்து கொண்டிருக்கிறார். ஓய்வே கிடையாது. வயசு வந்து அவருக்கு நாளுக்கு நாள் எல்லாருக்கும் கண்ணு வைக்கக்கூடாது. இருந்தாலும் எளிமையாக சொன்னால் அவர் வயசு நாளுக்கு நாள் அவருடைய ஆட்டம் ஓட்டம் பாட்டம்னா மக்களுக்கு சேவையில் விடாமுயற்சி.
ஐயா இந்த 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 வந்துக்கிட்டு இருக்கிறேன், வந்துட்டு இருக்கேன்.
அதிகாரிகளை விரட்டி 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 அந்த ஏரியாவை தெருவை வந்து சிறப்பாக வச்சுக்கிறாரு.
இங்கே 3 இடத்துல கொடியை ஏற்றிட்டேன், வந்துக்கிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
எல்லா தெருவும் சிறப்பாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த பெரிய மனசு வந்து யாருக்குமே வராது. என் தெரு மட்டும் நடக்கணும், என் தெருவில் வேலை இருக்கணும்னு நினைக்கல.
வந்துடுறேன். இந்த காரும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன்.
இந்த நம்ம வந்து இப்போ நம்ம 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடுறோம்.
இந்த பன்னீர்செல்வம் ஸ்ட்ரீட்டில் கொடியேற்றிக்கிட்டு இருக்கிறேன்.
இந்த நாட்டை வந்து கஷ்டப்பட்டு அந்நியர்கிட்ட வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த வாங்கின சுதந்திரத்தை நாம் வந்து பேணி போட்டு ஒருத்தர் நம்ம ஒரு தெருவுக்கு மேலே அக்கறை வைக்கணும், ஆர்வம் வைக்கணும்.
பன்னீர்செல்வம் ஸ்ட்ரீட்டு நம்ம வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு தெரு.
அதுவே தேசப்பற்றுக்கு சமம்னு சொல்லி விடையை முடிச்சுக்கிறேன். ஐயா அவர்கள் தொடர்ந்து பேசுவார்.
அன்புக்குரிய பன்னீர்செல்வம் ஸ்ட்ரீட்டு தெரு மக்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த புத்துக்கோயிலின் நாகத்தம்மன் கோயில் காப்பாளர் திரு சுப்பிரமணியம் அவர்களே மற்றும் உள்ள ஏனைய நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது இந்த சுதந்திர தின விழாவில
பாருங்க பாருங்க சொல்லுங்கள்.
உங்களை அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த விழாவில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் நெஞ்சார்ந்த நன்றியும் தெரிவித்து, நீங்கள் நலம் பெற்று வளம் பெற்று சீர்பெற்று சிறப்பு பெற்று எல்லாரும் சிறப்பெற்று செல்வ செழிப்பெற்று நோய் இல்லாமல் நொடி இல்லாமல் வாழ வேண்டும்
9840156928.
மக்கள்
என்பது என்னுடைய ஆசை.
ஆமாம், மக்கள்
இந்த
அவ்வாறு நீங்கள் வாழ்வீர்களானால் இந்த நாகாத்தம்மன் அருள் புரிவார் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்திக்
மிஸ் கால் கொடுத்துட்டீங்களா? வந்துடுறோம்.
234
கொள்கிறேன்.
34 தானே?
234.
உங்களுக்கு நேரம் வந்து சொல்ல முடியாத நாகாத்தம்மன் இந்த மாதிரி வந்து ஒரு ஆள் சொன்னாதான் அது வந்து உங்களுக்கு புரியும். ஆகவே நீங்கள் அந்த மாதிரி செயல்பட வேண்டும். நாகாத்தம்மனை நீங்கள் வேண்டுனீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள்லாம் போயிடும்.
சாக்லேட் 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 ஒரு தட்டில் போடும்.
முற்பிறவில் செய்த கஷ்டங்கள் அனைத்தையும் இப்பிறவில் நீங்கள் செய்கின்ற சேவைக்கு அதை வந்து பலனாக எடுத்துக்கொண்டு அந்த நாகம் உங்களுக்கு நல்வழியை காட்டுவதற்கு வழிவகை செய்வார் என்பதை தெரிவித்து இந்த சுதந்திர தினத்தில் அனைவருக்கும் வணக்கம்.
நைட்டு வச்சு எங்கே வச்சுப்போம்?
இன்று ஆகஸ்ட் 15, ஆகஸ்ட் 15 இனிய சுதந்திர நல்வாழ்த்துக்கள். நாம் இன்று நேற்று 78, இன்னைக்கு 79, 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றோம். இந்தியாவில் 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் அடைந்து பல பல தலைவர்களும் வீரர்களும் நமது உயிரை உயிரையும் வாழ்க்கையினையும் சுதந்திரத்திற்கு தியாகம் செய்தவர்கள் பலர் உண்டு. தமிழகத்தில் பகதூர் சிங், ராணி வேலுநாச்சியார், பாரதியார், வ.உ. சிதம்பரம் பிள்ளை, வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற தலைவர்கள் சுதந்திரத்திற்காகவும் தமிழ்நாட்டு மக்கள் தான் இந்த சுதந்திரத்திற்கு அரும்பாடுபட்ட மக்கள் என்ப தமிழகம் வந்து ஒரு முன்னேற்றமான மாநிலம் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். இப்போ கூட வந்து அவர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, 12.5 பாயிண்ட் வரைக்கும் நம்ம மாநிலம் முன்னேற்றம் அடைந்திருக்கு அப்படின்னு. அது அந்த காலத்துல இருந்தே இந்த காலம் வரைக்கும் நாம தான் வெளிநாட்டில இருந்து பொருள்களை கொண்டுட்டு வந்து இந்த நாட்டில் குமித்தவர்கள் தமிழர்கள் என்பதை மறந்து விடாமல் நீங்கள் ஞாபகப்படுத்தி அத்தனை தமிழர்களுக்கும் நீங்கள் உறுதுணையாக, தமிழனாக இருந்தாலும் சரி தமிழச்சியாக இருந்தாலும் சரி, நீங்க அத்தனை பேரும் வீரமிக்கவர்கள், விவேகமிக்கவர்கள், ஆற்றல் மிக்கவர்கள் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த சுப்பிரமணிய
சார் வாங்க சார், வாங்க சார், வந்து
வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.
ஜனகண முடிக்கணும்ல, அதை முதல்ல அதை முடிச்சு கொடியேற்ற.
பாரத பாக்கிய விதாதா, பஞ்சாப சிந்து குஜராட்ட மராட்டா திராவிட உத்கல வங்கா, இமாச்சல யமுனா கங்கா சல ஜலசிதரங்கா, சுபாஷிஷ தப சுபாஷிஷ மாகே ராகே தபதய காதா, ஜனகண மங்கள நாயக ஜெய ஹே பாரத பாக்கிய விதாதா, ஜெய ஜெய ஹே ஜெய ஹே ஜெய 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 ஹே.
ஜெய்ஹிந்த். இன்றைக்கு சுதந்திர தின விழா, 79வது சுதந்திர தின விழா.